சங்கீதம் முப்பத்தி ஆறு தாவிதின் சங்கீதம் தென்மாக்குரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும் அவன் கண்களுக்கும் தேவ பயம் இல்லை அவன் தன் அக்கிரமம் மறுபானது காணப்படும் அளவன் தன் பார்வைக்கு ஏற்றபடி தனக்கு தானே இச்சகம் பேசுகிறான் அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமும் வஞ்சகமும் உள்ளது புத்தியால் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நினைத்து பொல்லாப்பை காத்திருக்கிறான் கத்தாவை உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது உமது சத்தியம் நேக பரியந்தம் வெட்டுகிறது உமது நீதி மகத்தான பர்வதங்களைப் போலவும் உமது நாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது கத்தாவை மனுஷர்களையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறது கத்த தேவனே உன்னுடைய கிருபை எவ்வளவு அருமையானது அதனால் அனுபத்திரார் உங்கள் சட்டைகளின் நிலையிலே வந்தடைவார்கள் அவர் ஆலயத்து ஒரு சம்பூரத்தினால் திருப்தி அடைவார்கள் உமது பேரின்மை நிறையினால் அவர்கள் தாகம் தீர்க்கிறது ஜீவ ஊற்று உம்படுத்தல் இருக்கிறது உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் உண்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையையும் செம்மையான இருந்தவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டி அவர் என் மேல் வராமலும் துன்மாக்கருடைய கை என்னை பறக்கடிக்காமலும் இருப்பதாக அதோ அக்கிரம காலம் விழுந்தார்கள் எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க